ஒருத்தருக்கு ஐடியா எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும்னு தெரியாது. ஆனா கிடைக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா thirupaachi மூவில இன்ட்ரோல் பிளாக் அப்புறமா மொதல் ஃபைட் சீன் வரும். அந்த ஃபைட் சீன் மாசா கிளாஸா வந்ததுக்கான காரணம் வந்து பேரரசு வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து விஜய் வந்து க்ரௌடுக்கு நடுவுல சண்டை போடணும், ஆனா சண்டை போட்டது இந்த மாதிரி வந்து சிவகிரி தான் அப்படின்னு வந்து மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. அதுக்காக நாங்க வந்து மாஸ்க் போட்டோ இல்ல வேற ஏதாவது பண்ணணுமோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த டயத்துலாம் என்னுடைய வீட்டுல நான் என்னுடைய முருகன் சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய தோற்றத்தை நான் பார்த்தேன். இந்த மாதிரி வந்து அவருடைய மூஞ்சில சந்தனத்தை பூசி நெத்தியில பட்டை அடிச்சு அதுல பெரிய குங்குமம் வச்சு அழகா இருந்தாரு. அதை பார்த்தோன்னே இந்த சீனு தான் இந்த படத்துக்கு மெயின் சீனா இருக்கணும், ஹைலைட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்ச சீன் தான் அந்த இன்ட்ரோல் பிளாக் அப்புறமா வந்த மொதல் ஃபைட் சீனு. ரொம்ப கிளாஸா மாசா அமைஞ்சது. இப்படி ஒரு ஐடியா அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கல. ஆனா கிடைக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா கிடைச்சி அது சேர வேண்டிய இடத்துல கரெக்டா சேர்ந்து இப்ப ஆடியன்ஸ் மத்தியில பெஸ்ட் ஃபைட் சீனா வந்து இருக்குது.